Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடல் பாசியை வச்சு தேங்காய் பால் கேக்கு எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கீனி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பால் எடுத்துக்க போகிறேன். அது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்தும் அரைச்சிக்கிறேன், வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கட்டியான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெய்ய நாளுக்கு இந்த தேங்காய் பால் வந்து நல்ல குளிர்ச்சி தரும். தேங்காய் பாலில் செய்கிற ரெசிபி எல்லாமே சூப்பராகவே இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரு பாக்கெட் சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பில் சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த சைனா கிராஸை ஒரு நல்லா அலசிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கரைய விட போகிறேன். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கங்க. நம்ம கேக்கு செய்யணுன்னா நம்ம வந்து பேக்கரிக்கு தான் போவோம். இந்த மாதிரி சைனா கிராஸை வச்சு சூப்பராக வாயில் வச்ச உடனே கரையிற ஒரு கேக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதும் நல்லா கொதித்து வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சைனா கிராஸ் நல்லா கொதி வந்ததும் நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சீனி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. இதுக்கு அளவெல்லாம் தேவையில்லை, நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுக்க வேண்டியது தான். சீனி நல்லா கரைஞ்சி கொதி வந்துடும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புழிஞ்சு வச்சுருக்கிற பாலில் பாதி பாலை அதில் சேர்த்துக்கங்க. அடுப்பை நிறுத்திடுங்க. அடுப்பை நிறுத்தினதும் லைட்டாக ஆறுனதும் ஒரு கிண்ணத்தில் ஆரஞ்சு கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த கலரில் நம்ம கிளறி வச்சுருக்கிற கலவையை பாதி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்க போகிறோம். இந்த கேக்கு சாப்பிட அருமையாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. இப்போ வடிகட்டி நான் ஒரு பிளேட்லேயும் கேக்கு டப்பாவிலையும் ஊற்றிக்கிறேன். மேலே வந்து ஆரஞ்சு கலரும் கீழே வந்து வெள்ளை கலரும் நான் ஊற்றிருக்கேன். இப்போ செட் ஆகிடுச்சி, கட் பண்ணி பார்க்கலாம். மேலே ஆரஞ்சு கலர், கீழே ஒயிட் கலர், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம இளநீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த ஒயிட் கலர். இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவரில் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். கடல் பாசி இருந்தாலே நம்ம வந்து அதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணும், அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வருது. செய்யும் போதே நான் வந்து சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. கட் பண்ணி வைக்க வைக்க நானும் என் பொண்ணும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு திகட்டவே இருக்காது. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இந்த கடல் பாசி கம்மி விலை தான். இதை வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி கேக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சைனா கிராஸ் ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள். இந்த வெயில் நாளில் இந்த சைனா கிராஸில் இந்த மாதிரி கேக்கை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதை மாதிரி தேங்காய் பாலும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கேக்கை சாப்பிடவே வேணாம், மென்று அது பாட்டுக்கும் தொண்டையில் வாயில் வச்சதுமே வழுக்கிட்டு ஓடும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடல் பாசியில் பலவித உணவு வகையெல்லாம் தயார் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி கேக்கும் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா மறு தடவை இதே மாதிரி அடிக்கடி செய்வீங்க. இதே மாதிரி கடல் பாசி, அகரகர், அப்புறம் ஜெலட்டின் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து இப்போதைக்கு கடல் பாசியில் செஞ்சுருக்கேன். ஜெலட்டின் வச்சு ஜெல்லி மிட்டாய் நம்ம சேனலில் செஞ்சுருக்கோம், போய் பாருங்கள். சூப்பராக வந்துச்சு. அது சாப்பிட இனிப்பும் புளிப்புமா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பிடிச்ச கடல் பாசியை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். Thank you, bye.